பயணி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு சமீபத்தில் வந்து நம்ம thuglifemovie படத்தில் வந்து ஒரு சின்ன அப்டேட் ஒன்று வெளியாக இருக்குது. அண்ட் அதை பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ இந்த படத்தோட ட்ரைலர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபேன்ஸ் மத்தியில் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் அது மட்டும் இல்லாமலே இந்த ட்ரைலரில் வந்து நம்ம சிம்பு வந்து பயங்கரமாக காட்டியிருக்காங்க. அண்ட் கமலுமே வந்து பக்காவாக நடிச்சிருக்காரு. அண்ட் இந்த படத்தில் ஒரு டிஏஜிங் லுக் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்காங்க நம்ம கமல் சாருக்கு. அது ஒரு பயங்கரமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம எஸ்டிஆர் தான் வந்து இந்த படத்துக்கான வில்லன் அப்படின்ற வந்து சொல்லப்படுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம எஸ்டிஆரும் வந்து கமலும் வந்து ஒரு பொண்ணுக்காக அடிச்சுக்கிற மாதிரி வந்து இப்போதைக்கு சொல்லப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். பட் இப்போ ஆக்சுவல் ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம கமலுக்கு கமலோட இடத்த வந்து நம்ம சிம்பு ஆசைப்படுற மாதிரியும் அண்ட் சிம்பு வந்து சிம்புவும் கமலும் அடிச்சுக்கிற மாதிரியும் அண்ட் அதில் வந்து நம்ம சிம்பு கமல் சாவடிக்கிற மாதிரியும் தான் வந்து இந்த படத்துக்கான கதை வந்து இருக்கிறது அப்படின்றத வந்து சொல்லப்படுது. ஸோ இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன, thuglifemovie படத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்கிறேங்க.